படத்துல பொம்பளைங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஹீரோயினே இல்லைங்க, படம் ஓடுமா? இன்று படம் ஓட்டுவதற்காக நம்ம கேள்விப்படுறதை வச்சு சொல்றேன், புரியுதுங்களா? படத்தை ஓட்டுறதுக்காக வேண்டிய ஆபாசமான பாட்டுகளை ஆபாசமான காட்சிகளோடு நிரப்பினால்தான் படமே ஓடுமா. இதுல வேற மொத்தம் சினிமாங்கிறது ஆபாசம், அதுல வேற ஏ சர்டிபிகேட்டா யூ சர்டிபிகேட்டா என்னடா? ஒரு அந்நிய பெண் வீட்டை விட்டு வெளியே வந்து ஆடுவதோ பாடுவதோ சும்மா என்ன ஒரு சின்ன இடையில இடையில ஞாபகத்துக்கு வரதை சொல்றேன். எவ்வளவு இன்று சமுதாயம் சீர்கெட்டு ஒரு மானம் கெட்டதாக போயிட்டுச்சுன்னு சொன்னா, இப்ப வீட்டுல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாரும் பெரிய வயசு வந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க, கல்யாணமானவங்க கல்யாணமாக போறவங்க எல்லாரும் இருக்கிறீங்க. இப்ப உதாரணத்துக்கு வாலிபர்களை பார்த்து சொல்றேன். இப்போ உங்க அக்காவை ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறீங்க, உங்க தங்கச்சியை ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறீங்க, சரியா? கட்டி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கு திருமண ஒப்பந்தம் ஆயிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம்ல இருக்கிறாங்க. இதை பார்க்க யாராவது ஆசைப்படுவோமா? ஒரு ஒழுக்கமானவன் தனது தங்கையோடு தனது அக்காவோடு அவளுடைய கணவன் இருப்பதை பார்க்க ஆசைப்படுவானா? நமது அம்மாவும் நமது தந்தையும் தனிமையில இருப்பதை பார்க்க விரும்புவானா ஒரு பிள்ளை? கேவலமா நினைப்பானா இல்லையா? இன்று சினிமாவில என்ன காட்டப்படுகிறது? ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் அந்த இச்சையை விளையாட்டாக செய்வதை, அதை ஒரு நடிப்பு என்று அதை பார்த்து ரசிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக, அதுல வேற இந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு பெட்ரோலை ஊத்தி கொழு கொளுத்தி செத்து போவான், கையோட பெட்ரோலை கொண்டு வந்திருக்கிறானா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு சமுதாயம் சீர்கெட்டு போயிருக்கிறது, எவ்வளவு கேவலமா இல்லையா? ஒரு பெண் ஒழுங்கீனமாக சென்றால் அதை பார்ப்பதையே வெட்கமாக கருத வேண்டிய ஒரு சமுதாயம், ஒரு ஆணும் பெண்ணும் கட்டிப்பிடிப்பதை, அவர்களுடைய அந்த அசிங்கமான செயல்களை எல்லாம் கூட்டமா மேடை போட்டு ரசித்து பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் எந்த அளவுக்கு சுரணை கெட்டவர்களாக, வெட்கம் கெட்டவர்களாக, மானம் கெட்டவர்களாக சைத்தானால் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். உடனே இது மாற்றப்படலைங்க, ஒரு நூறு வருஷத்துல இப்படி மாறி இருக்கிறாங்க. என்னங்க? ஏன்னா முன்னாடி காலத்துல சினிமா, நம்முடைய பெரியவர்களை சமுதாய பத்திரிகையில எழுதுறத சொல்றேன். முன்னாடிலாம் சினிமான்னு சொன்னா யாரோ ஒருத்தர் வருவாரா, அவர் ஹீரோவா, அவர் தூரத்திலிருந்து இந்த பக்கம் திரும்பி பாடுவாரா, அந்த பக்கம் அவங்க. ஆனா இன்று அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். ஏன் ஒரு ஈமானை பறிக்கின்ற விஷயங்கள் எப்படி இன்று மலிந்து விட்டன என்று சொன்னா, யாரும் சினிமாவுக்கெல்லாம் போக தேவையில்லை, ரோட்ல போகும் பொழுது பார்வையை தாழ்த்தாமல் சென்றால் போதும், அங்கே ஒட்டப்படுகிற அந்த ஆபாசமான காட்சிகள். கண்ணியத்திற்குரியவர்களே, சிறு பிள்ளைகள், பருவ வயதுடையவர்கள், எந்த வயதிலே மனம் தடுமாறி கொண்டிருக்குமோ அந்த வயதுள்ள பிள்ளைங்க போற ரோட்ல, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல, பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி, தெருவுக்கு முன்னாடி, பள்ளிவாசலுக்கு முன்னாடி எவ்வளவு சினிமா போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றன. அந்த காட்சிகள் எல்லாம் பார்த்து ரசிக்கப்படுகின்றன. காட்சியா யோசித்து பாருங்கள். சரிங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
அந்த பெண்களை பார்த்து மனிதர்கள் ரசிக்கிறார்களே, தனது தாயை அந்த இடத்திலே வைத்துப்பார், உனக்கு ரசிக்க மனம் தோன்றுமா? ஏன் உன் மனைவியை வைத்துப்பார், ரசிக்க மனம் தோன்றுமா? உன் மகளை வைத்துப்பார், ரசிக்க மனம் தோன்றுமா? உன் சகோதரியை வைத்துப்பார், ரசிக்க மனம் தோன்றுமா? கேவலமாக இல்லை? எப்படி நமது உள்ளம் மாறிவிட்டதை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் பாதுகாப்பானா. முகமது நபி இடத்துல ஒருத்தர் வர்றார், வந்து கேட்கிறார், இறை தூதரே, நான் விபச்சாரம் செய்யணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிறார். சாதாரண கேள்வியா? அது ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு மனிதர் ஒரு இறை தூதர் இடத்துல அந்த மனிதர் வந்து கேட்கின்ற பதில் கேள்வி என்ன? என்ன கேட்கிறாரு? எனக்கு ஸ்பெஷலா பர்மிஷன் கொடுங்க விபச்சாரத்திற்கு அப்படிங்கிறார். அப்ப முகமது நபி இங்க வாப்பா பக்கத்துல கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. கேட்கிறீங்களா? பின்னாடி உள்ளவங்க எல்லாம் கவனமா கேட்கிறீங்களா? சத்தம் எல்லாருக்கும் கேக்குதா? பக்கத்துல உட்கார வச்ச உடனே கேட்கிறாங்க, உன் தாயோடு ஒருவர் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா? என்ன தூதரை இப்படி கேள்வி கேட்கிறீங்க, அது யாரு விரும்புவா அப்படிங்கிற. சரி, உன் சகோதரியோடு ஒருவன் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன இறை தூதரே, யாராவது இப்படி விரும்புவாங்களா அப்படிங்கிறப்ப, உன் மகனோடு யாரும் விபச்சாரம் செய்வதை விரும்புவாயா? என்ன இறை தூதரே இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்றீங்க? உன் தாயின் சகோதரி அல்லது உன் தந்தையின் சகோதரியோடு யாரும் விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவாயா அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன இறை தூதரே, இவ்வளவு ரோஷமான விஷயம். அப்ப இறை தூதர் சொல்கிறார்கள், மகனே, நீ யாரிடத்திலே விபச்சாரம் செய்ய போவாயோ அவள் ஒருத்தனுக்கு தாயாக இருப்பாள் அல்லவா? அவள் ஒருத்தனுக்கு சகோதரியாக இருப்பாள் அல்லவா? அவள் ஒருத்தனுக்கு மகளாக இருப்பாள் அல்லவா? அவள் ஒருத்தரின் தாயின் சகோதரியாக அல்லது தந்தையின் சகோதரியாக இருப்பாள் அல்லவா? மக்கள் தங்களது தாய்க்கோ சகோதரிக்கோ மகளுக்கோ தங்களது தாய் தந்தையின் சகோதரிகளுக்கோ அதை விரும்ப மாட்டார்கள் அல்லவா? நீ எப்படிப்பா அதை செய்ய போகிறாய், யாரிடத்திலப்பா செய்ய போகிறாய் என்று கேட்டவுடன் அந்த மனிதர் சொல்கிறார், அந்த கெட்ட ஆசையை என் உள்ளத்திலிருந்து அப்படியே பிடுங்கி போட்டது போன்று இருந்தது. பிறகு முகமது நபி அவருடைய உள்ளத்திலே கை வைத்து, யா அல்லாஹ், இவருடைய உள்ளத்தை சுத்தப்படுத்து, இவருடைய கற்பை பாதுகாத்துக் கொடு என்று அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். சகோதரர்கள், இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய சமுதாயம் எங்கே செல்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக நரக படுகொழியிலே விழ சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இன்று சமூக கலாச்சாரத்திலே எப்படி சீர்கெட்ட ஒரு போக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், கவனமாக கேட்டுக்கிட்டே இருங்க. சமுதாய சீர்கேடுகள் எப்படி கெட்டுவிட்டது என்று சொன்னால், திருமணம் ஆகாமலேயே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழலாம். திருமணம் ஆகாமல் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழலாம். அதுபோன்று இன்னும் எந்த அளவு கெட்டுவிட்டார்கள் என்றால், ஒரு ஆண் ஒரு ஆணோடு வாழலாம், ஒரு பெண் பெண்ணோடு வாழலாம் என்ற அளவிற்கு சமுதாயத்திலே இந்த சினிமாக்கள், சீரியல்கள், பெண்கள் அவர்கள் இறைநெறி கல்வியிலிருந்து தூரமாக்கப்பட்ட காரணத்தால் மிகப்பெரிய ஒரு சீர்கேட்டுக்குள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன நடக்கின்றது? என்ன மிஞ்சியது சமுதாயத்திலே? பாதுகாப்பற்ற நிலை, பாதுகாப்பற்ற நிலை. பெண்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பெண்கள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். ஒரு பெண் தனது அழகை வைத்து எவ்வளவு நாள் வாழ முடியும் சொல்லுங்கள்? ஒரு முப்பத்தி ஐந்து வயது வரை அல்லது அதிகபட்சமாக நாற்பது வயது வரை. அதற்கு பின் அந்த பெண் தகப்பன் இல்லாமல், கணவன் இல்லாமல், குழந்தை இல்லாமல் சமுதாயத்திலே ஒரு அபல பெண்ணாக, கைவிடப்பட்ட பெண்ணாக அவள் மாறுகின்றாள். கடைசியிலே அவளுக்கு மிஞ்சுவது என்ன? மற்ற பெண்களையும் இது போன்ற வழிகளிலே, நாச வழிகளிலே அவர்களை தள்ளி அவர்களை சீர்கெடுப்பதை தவிர அந்த பெண்களுக்கு வேறு வழி மிஞ்சுவதில்லை. ஆகவேதான் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நமது பிள்ளைகளை உடனடியாக அவசர அவசரமாக பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். புரியுதுங்களா? இந்த சமுதாயத்தில் நீங்க போகும் பொழுது ஒரு பெண் தீய நடத்தை உள்ளவளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உடனே பயம் வரணும். யாரை பற்றி? தனது தாயை பற்றி, தனது மகளை பற்றி, தனது உடன் பிறந்த சகோதரியை பற்றி. இவள் இப்படித்தானே ஒருவனுக்கு தாயாக, சகோதரியாக, மகளாக இருப்பாள் என்ற உணர்வு சமுதாயத்திலே உள்ள ஒவ்வொரு ஆண்களுக்கும் வந்துவிடுமே ஆனால் பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ஆனால் இன்று கலாச்சாரம் எப்படி சீரழிந்திருக்கிறது? ஆண்கள் சுரணை கெட்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், ஆண்கள் வெட்கம் கெட்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பெண்களை மட்டும் குற்றம் சொல்வதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு ஆம்பளை நல்லா அலங்கரிச்சு நகை நட்டு போட்டு கவர்ச்சியான உடையோடு தனது பெண்ணை வெளி தனது மனைவியை வெளியிலே அழைத்து செல்கிறான் என்றால் இவன் என்ன சொல்ல வர்றான்? என் மனைவி எவ்வளவு அழகா இருக்கான்னு பார்த்து ரசிக்கிறான்னு சொல்ல வர்றான். அப்படித்தானே? இது ஒரு கேவலமான ஒரு நிலைப்பாடு இல்லை. எந்த அழகை இறைவன் உனக்கு அனுமதித்தானோ, ஒரு பெண்ணுடைய அழகை பார்த்து ரசிப்பதற்கு அவனுடைய கணவனுக்குத்தான் அனுமதி, கணவனுக்கு கணவனை தவிர வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. ஆனால் அந்த பெண்ணை இவன் ஒரு விற்பனை பொருளை போன்று, காட்சி பொருளை போன்று வெளியிலே அழைத்துச் செல்கிறான். இதனால் என்ன ஆகிறது? தீயவர்களுடைய கண்களுக்கு படும் பொழுது எப்படியாவது இவளை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு தீய நிலைமைக்கு அவன் தள்ளும் பொழுது கடைசியிலே அதற்கான திட்டங்களை தீட்ட ஆரம்பிக்கிறான். இதனால்தான் பல குடும்ப பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள். ஏன்? குடும்ப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் பொழுது அந்த அலங்காரத்தோடு அந்த ஆபாசமான ஆடைகளோடு வரும் பொழுது அங்கே கலப்பு ஏற்படும் பொழுது ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணோடு, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணோடு தொடர்பு ஏற்பட்டு சமுதாய சீர்கேடுகள் மலிந்து கொண்டிருப்பதை அன்றாடம் நாம் கேள்விப்படுகிறோம், பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆகவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, இறை அச்சத்தோடு உங்களது பெண்களை வளருங்கள். இறை அச்சத்தை உங்கள் பெண்களுக்கு போதியுங்கள். இறை ஒழுக்கத்தை போதியுங்கள். இறை அச்சத்தை அவர்களுக்கு கொடுங்கள். அவர்களை ஒழுக்கமானவர்களாக வளர்ப்பதற்கு, அவர்களை இறையச்சம் உள்ளவர்களாக வளர்ப்பதற்கு நீங்களும் அவர்களுக்கு துணையாக இருங்கள். அவர்களிடத்திலே மாற்றங்களை பார்க்கும் பொழுது தட்டி கேளுங்கள். உனது சகோதரி செல்போனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறானா, கூப்பிட்டு